Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் கோவை ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறோம். அது என்னப்பா அரிசி பருப்பு சாதம்னு கேட்குறீங்களா? எப்போவுமே நம்ம பருப்பு சாதம்லாம் செய்வோம்ல, அதே போல் தான் இதில் கொஞ்சம் தேங்காயெல்லாம் துருவி போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். அவ்வளவுதான். மிக மிக சுவையான இந்த அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்காக சம அளவு அரிசியும் பருப்பும் எடுத்துக்கங்க. ஒரு அளவுக்கு அரிசின்னா ஒரு அளவுக்கு பருப்பு எடுத்துக்கங்க. அதை எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. நானும் அப்படி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் அது நல்லா ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. வரமிளகாய், அதாவது காஞ்ச மிளகாய் ஒரு மூணு மிளகாய் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக உரித்து இதில் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் வந்து நம்ம இதில் தக்காளி பழங்களை சேர்க்கணும். தக்காளியும் வந்து ஒரு பெரிய தக்காளியாக ஒரு நாலு தக்காளி எடுத்து தாராளமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி கிரேவியாக வந்ததுக்கப்புறம் மஞ்சள் பொடி சிறிதளவு, சீரகப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டு மிளகாய்த்தூள், குழம்புக்கு நம்ம போடுற தனியாக கலந்த மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். அரை கிலோ அரிசி தான் நான் செய்கிறேன். இதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துடும். அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் நல்லா தட்டி, ஒரு பெரிய பூண்டை உரித்து தட்டி இதில் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு தண்ணி சேர்த்துடுங்க. தண்ணி வந்து அரிசி எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தண்ணி அதிகமாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வைக்கிற பாத்திரத்தை பொறுத்து தான் தண்ணி சேர்க்கணும். குக்கரில் வச்சிங்கன்னா நீங்கள் எந்த அளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஊறின அரிசி பருப்பு அதில் போட்டுட்டு நல்லா கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறம் பெருங்காய பவுட்ரு அதில் நான் சேர்த்துருக்கேன். பெருங்காய பொடியை முதல்ல சேர்த்துட்டோன்னா அது வந்து வாசனை கம்மியாக இருக்கும். அதனால சாதம் குழஞ்சி வெந்து வந்ததுக்கப்புறம் பெருங்காய பவுட்ரு சேர்த்தாச்சு. அவ்வளவுதான்ப்பா. தண்ணி அளவு மட்டும் உங்கள் பாத்திரத்துக்கு ஏற்றது போல் நீங்கள் பார்த்து வச்சுக்கங்க. தேங்காய் துருவல் ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் நான் லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கோயம்புத்தூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதில் தேங்காய் பூ கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நெய் கொஞ்சம் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இந்த சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த சாதத்துக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் வறுவல், இதே போல் வறுவல் ஐட்டங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராகவே இருந்தது. நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.